கிளாப் பண்ணாதான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஓகே தானே? கிளாப்ங்கிறது என்ன? என்கரேஜ். அதுதான் எங்கள் லைக்கு. கிளாப் பண்ணாமல் இருந்தால் அவங்களுக்கு மனசு எப்படி இருக்கும்? சே, நம்ம நல்லா பேசலையோ, நம்ம எடுத்த தலைப்பு சரியான தலைப்பு இல்லையோ அப்படின்னு தானே நினைப்பாங்க. ம் பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்து, அது என்ன? மக்காச்சோளமா? அக்கா பாய், போயிட்டு வரேன். ஓகே, ஒரு விடுகதைக்கு பதில் சொல்லிட்டு போகலாமே. ராஜா ஒய்டி ஞாபகம் இருக்கானா? ப்ளீஸ் சொல்லுங்களேன், ஞாபகம் இருக்கா என்ன சொல்லுங்கப்பா. நீங்கள் வேற சேனல் ஓப்பன் பண்ணிட்டீங்க, வேற பேரில் வந்திருக்கீங்க தானே, சொல்லிருங்களேன். வெண்டைக்காயா? ஓ yes yes, correct correct correct. வெண்டைக்காய் தான், வெண்டைக்காய் தான். வெள்ளை முத்துக்கள். நான் மக்காச்சோளம் மஞ்சள்னு சொல்லிட்டேன். கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு சொல்லி இப்போ ராமு சொல்லுவார் பாருங்க. Correct answer. வெண்டைக்காய் சரியான விடை, சரியான விடை. அக்கா நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, நான் தப்பாக சொல்லிட்டேனே. மக்காச்சோளம் வந்து மஞ்சளாக இருக்கும், மேலே பச்சை வந்து அதோட தோல். தவறால சொல்லிட்டேன் நான். ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கேன் கைஸ். வாங்க வாங்க, welcome. வாங்க வாங்க, welcome.
சாப்பாடு என்ன? சாப்பாடு.
பாய். வாங்க நண்பர்களே, டபுள் டச் பண்ணுங்க. டபுள் டச் ஸ்க்ரீனில் பண்ணுங்க. 1 2. என்ன மெசேஜ் எதையுமே காணுமே, என்னாச்சு? என்ன ஆச்சு? ஒன்றும் தெரியலையே.